ஹலோ ட்ரேடர்ஸ், இன்றைக்கி வீடியோவில் ரெண்டு பெஸ்ட்டான ஸ்விங் ஸ்டாக்கை பற்றி தான் ஷேர் பண்ண போகிறேன். இம்பார்ட்டண்டான விஷயம், இந்த ஸ்விங் ஸ்டாக்ஸ்லேயுமே ஒரு சில நெகட்டிவான பாயிண்ட்டுமே இருக்குது. அதையுமே உங்ககிட்ட டீட்டெயிலாக சொல்லுவேன். அதனால் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். எந்த பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். First stock Rupa and company limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட் ப்ரைஸ் டூ நைன்ட்டி சிக்ஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஸ்டாக் the BE பாருங்கள், இங்கே டுவெண்ட்டி நைன் இருக்குது. ஆனால் இண்டஸ்ட்ரி பிஇ இங்கே தேர்ட்டி எயிட் இருக்குது. ஸோ ரொம்ப கிளியராக புரிஞ்சிருக்கும். நான் என்னோட எல்லா வீடியோவிலும் சொல்கிறது தான். இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் அண்டர் வேல்யூவேஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது போக இம்பார்ட்டண்டான விஷயம், செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங் இருக்குது. டெட் டு ஈக்விட்டியுமே வெறும் ஜஸ்ட் இங்கே ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் ரொம்ப கம்மியான டெட் டு ஈக்விட்டாக ஒரு ஆவரேஜான டெட் டு ஈக்விட்டி இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்ம இப்போ டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணாலும் இங்கேயுமே கிளியராக பார்க்கலாம். ஸ்டாக் ப்ரைஸ் இப்பயுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தாலும் ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கரெக்ஷன்லாம் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே சேட்டை வந்து ஒரு நல்ல கிளியராக ரீட் பண்ணிங்கன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. இந்த ரெசிஸ்டன்ட் லைன்லேருந்து ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான பிரேக் அவுட் க்ரீன் கேண்டலுமே கிடச்சிச்சு. அண்ட் ஒன் டே வெறும் ஜஸ்ட்டு க்ரீன் கேண்டில் மூமெண்ட்டுமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஒரு நல்ல பெட்டரான நல்ல ஒரு க்ரீன் கேண்டில் இங்கே மூவ்மெண்ட்டுமே பிரேக் அவுட்டில் பார்க்க முடியுது. அண்ட் அது போக முன்னாடி ஃபர்தராக இருக்கிற இங்கே சேட்டை ஃபுல்லாகவே இங்கே அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கேயுமே நல்ல கிளியராகவே அதிக இம்பார்ட்டண்டான விஷயத்தை இந்த இடத்துல பார்க்க முடியும். அதை நான் ஒன் பை ஒன்னாக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், உங்களுக்கு நல்ல கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு மேலே போச்சு. அண்ட் அதுக்கு அடுத்தது இங்கே பாருங்கள், ரெசிஸ்டனில் வந்து நல்ல ப்ராப்பராக வந்து இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. இது ஃபஸ்ட்டு தடவை சப்போர்ட் எடுத்துச்சு. அண்ட் செகண்ட் டைமும் திரும்பவும் மேலே போச்சு. அதுக்கப்புறமேட்டு ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே சேட்டில் கீழே வந்து ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் இங்கே டூ டைம் வந்து சப்போர்ட் எடுத்து தான் இன்னமுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இப்போ வந்து நான் மார்க்கெட்டு ஓப்பனில் இருக்குல்ல, அப்பயே நான் வீடியோ பண்ணுறேன். அதனால் stock price one or two point வந்து அப் சைட் டவுன் சைட் போயிட்டு தான் இருக்கும். அதனால் இப்பயுமே நல்ல கிளியரான சப்போர்ட் சாரி ரெசிஸ்டன்ட் லைனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் சாரி இது ரெசிஸ்டன்ஸ் சொல்ல மாட்டாங்க, மேலே போயிடுச்சு. அதனால் இப்போ சப்போர்ட் லைனில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைன் தான். சேம் டைம் நம்ம இங்கே ஃபைனான்சல்ஸ் பார்த்தாலும் இங்கே ஃபைனான்சல்ஸ்லுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். சேல்ஸுமே இங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் க்ரோர் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. ஏன்னா அதே நெக்ஸ்ட் இயரில் பாருங்கள், இப்போ கரண்ட் இயரில் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் க்ரோர் நல்ல பெஸ்ட்டான இங்கே சேல்ஸுமே க்ரோ ஆயிருக்கு. அதே போல் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல ஆல்மோஸ்ட் ஃபிஃப்டி ஃபோர் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே ஆல்மோஸ்ட் வந்து இப்போ செவன்ட்டி க்ரோரில் நல்ல கண்டினியூ இங்கே க்ரோவாக இருக்குது, நல்ல கிளியராக பார்க்க முடியுது. இம்பார்ட்டண்டான விஷயம் இதையுமே நோட் பண்ணுங்கள். ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். லாஸ்ட் இயரில் எயிட் பர்சன்ட் தான் operating sorry operating profit margin இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ten percent operating profit margin இருக்குது. அதனால் இதுவுமே மோஸ்ட் மோஸ்ட்டாக வந்து இங்கேயுமே இம்பேக்ட் பண்ணும். அண்ட் சேம் டைம் நம்ம இன்வெஸ்டர் செக்ஷன்லையுமே இங்கேயுமே பார்த்தீங்கனாலும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் அதிகமான ஸ்டேக்ஸ் இருக்குது. Which means retailer public கிட்ட எவ்வளோ ஸ்டேக்ஸ் இருக்குன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி ஒன் பர்சன்ட் மட்டும்தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி எல்லா ஸ்டேக்ஸுமே இங்கே ஆல்மோஸ்ட் வந்து ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் ஒரு எயிட்டி பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டா ஸ்டேக்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் இருக்குது. அதனால் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அட்வான்டேஜ் தான். அது போக இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து கீழே தான் டவுன் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட்டில் சேல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் இந்த ஸ்டாக்கையுமே டுவெண்ட்டி டூ பர்சன்ட் நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸில் இங்கேயுமே சேல் பண்ணலாம். அண்ட் அது போக இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து அப் சைடில் போயிட்டு கூட திரும்பவுமே கீழே சேம் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து நம்ம டார்கெட்டில் சேல் பண்ணும்போது ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேருந்துமே ஒரு அரௌண்ட் வந்து டுவெண்ட்டி டூ பர்சன்ட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம ஒரு ஷார்ட் டைமில் பை பண்ணி சேல் பண்ணுற மாதிரி டெஃபினட்டாக சேல் பண்ணலாம். அது போக இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டையுமே இங்கே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த ஸ்டாக்குமே ரொம்ப சீக்கிரமாகவே அப் ரேலி தரத்துக்கான மூமெண்ட்டுமே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டுமே லைவ் கிளாஸ் இங்கே ஃபிஃப்த் பேட்ச் இது கோர்ஸ் வந்து அக்டோபர் செவன்த்லேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பர்சனலாக இங்கே நம்மளுக்காகவே WhatsApp குரூப் இருக்கும். எந்த ஸ்டாக்கை பை பண்ணலாம், சேல் பண்ணலாம், எல்லாத்தையுமே நம்ம WhatsApp த கம்யூனிட்டி மெம்பர்ஸில் டிஸ்கஸ் பண்ணலாம். நான் பர்சனலாக யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கோர்ஸுக்கு ஃபீஸ் இங்கே டென் தௌசண்ட். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும் டிஸ்கவுண்ட் ஆஃபரில் ரொம்ப கம்மியாக ஜஸ்ட் இங்கே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் இங்கே கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் ஜஸ்ட் இங்கே டுவெண்ட்டி மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் லிமிட்டட் ஆஃபர் தான், சீக்கிரமாக கிராப் பண்ணிக்கிங்க. Next stock Adani Green Energy Limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் ஒரு டூ தௌசண்ட் சிக்ஸ்டிங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணுங்கள். இது stock the P E two forty two இருக்குது. ஆனால் இங்கே இண்டஸ்ட்ரி பிஇ வெறும் ஜஸ்ட் இங்கே ஒரு தேர்ட்டி நைன் தான் இருக்குது. அதனால் இந்த ஸ்டாக்குமே உங்களுக்கு கிளியராக தெரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஓவர் வேல்யூவேஷன் தான் இந்த ஸ்டாக் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதை இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணணும். இந்த ஸ்டாக்கில் இருக்கிற ஒரு ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்டான நெகட்டிவ் இம்பேக்ட் இதை நல்லா கிளியராக நோட் பண்ணிக்கிங்க. டெட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் இங்கே எயிட் பாயிண்ட் சிக்ஸ் ஃபைவ் இருக்குது. இது ரொம்ப அதிகமாக ஹையில் வந்து டெட் டு ஈக்விட்டி இருக்குது. அதனால் இது ஒரு நெகட்டிவ் பாயிண்ட், இம்பார்ட்டண்டாக நோட் பண்ணிக்கிங்க. டெக்னிக்கல்ஸ்லையுமே சேட்டை நல்லா ரீட் பண்ணிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தா நியர் அபவுட் வந்து ஒரு தேர்ட்டி டூ பர்சன்ட் கரெக்ஷன் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் சேட்டை எங்கேயுமே ஒரு நல்ல கிளியராக ரீட் பண்ணிச்சுன்னா இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து பார்க்க முடியுது. அதுவுமே இங்கே நல்லா கிளியராகவே இங்கே விசிபிள் ஆகுது. ரெசிஸ்டன்ட் லைன்லையுமே இன்டெப்த்தில் நல்லா கிளியராக ரீட் பண்ணிச்சுன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு தடவை இங்கே ரெசிஸ்டண்ட்டாக ப்ராப்பராக வந்து சப்போர்ட் ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அதனால் ஸ்டாக் ப்ரைஸ் திரும்ப கீழே வந்துச்சு. அண்ட் அகைன் பார்த்தீங்கன்னா திரும்பவுமே நல்லா பெட்டராகவே சப்போர்ட் பண்ணிச்சு. ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து கீழே தான் வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஃபஸ்ட்டு தடவை தான் இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்கலாம். இங்கே க்ரீன் கேண்டலில் பிரேக் அவுட்டுமே இப்போ தான் கிடச்சிருக்கு. அதனால் இந்த பிரேக் அவுட்டுமே நல்ல ஒரு ஃப்ரெஷ்ஷான பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதனால் இங்கேயுமே ஒரு நல்ல பெட்டரான பாசிட்டிவான சைனும் இருக்குது. இது இது பர்சன்டேஜுமே நம்ம கேல்குலேஷன் பண்ணுற மாதிரினா எவ்வளோ பர்சன்டேஜில் பிரேக் அவுட் இருக்குன்னா ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சிக்ஸ் பர்சன்ட், அதுவும் க்ளோசிங்கில் தான் இங்கேயுமே பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதனால் இது ரொம்ப பெரிய இம்பார்ட்டண்டாக பாசிட்டிவ் பாயிண்ட். கம்பெனி பண்ணுற பிஸ்னஸ் ரொம்ப சிம்பிள் தான், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். க்ரீன் எனர்ஜி செக்மெண்ட்லாம் இவங்க ஃபோக்கஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி விண்ட் மில்லாக இருக்கட்டும், இல்லை சோலார் பேனலாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இங்கே இன்ஸ்டாலேஷன் பண்ணி க்ரீன் எனர்ஜி தான் மெயினாக ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. அதனால் இதோட ஃபியூச்சருமே ரொம்ப பிரைட்டாக, அதுவும் நல்ல பிரைட்டாகவே தான் பார்க்க முடியும். அதனால தான் இங்கே நம்ம ஸ்டாக் தி பிஇயுமே ரொம்ப அதிகமாக ஹை வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இது ரீசனே ரொம்ப சிம்பிள் தான். ஏன்னா இந்த செக்டரில் இருக்கிற எல்லா பிஸ்னஸுமே இங்கே ஸ்டாக் தி பிஇ ரொம்ப அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா எல் அதுக்கான ப்ரீமியமும் நம்ம இங்கே தந்துதாகணும். I hope உங்களுக்கு எல்லாத்துக்குமே நல்ல கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும்னு நினைக்கிறேன். அண்ட் சேம் டைம் இங்கே நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள், இதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். சேல்ஸ் லாஸ்ட் இயரில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து செவன் தௌசண்ட் க்ரோர் இங்கே சேல்ஸ் இருந்துச்சு. அதையுமே க்ரோ பண்ணி ஒரு நியர் அபவுட் வந்து நைன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு மேலே ஒரு நல்ல பெட்டரான சேல்ஸ் இருக்குது. அதே டூ தௌசண்ட் செவன்டீனில் கம்பெனி லிஸ்ட் ஆனப்போ அதுலேருந்து பார்த்தா கூட ஆல்மோஸ்ட் இங்கே five five hundred crore இருந்த சேல்ஸை ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு four four point five times வந்து நல்லா பெட்டராக இங்கே மல்டிபிள் பண்ணியிருக்காங்க சேல்ஸு. அதனால் இதுவுமே இம்பார்ட்டண்டான விஷயம் தான். அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து லாஸ்ட் இயரில் நைன் ஹண்ட்ரட் க்ரோர் தான் இங்கே நெட் ப்ராஃபிட் இருந்துச்சு. அதையுமே இப்போ க்ரோ பண்ணி thousand two hundred plus crores வந்து நல்ல பெட்டரான இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. அண்ட் இதுவுமே ப்ரீவியஸில் பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் செவன்டீனில் நல்லா கிளியராக கவனிங்க, நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டுமே கண்டினியூவாக ஓரளவுக்கு ஆவரேஜ் பண்ணி இப்போ நல்லா கிளியராகவே அதுவும் பாசிட்டிவ்ல ஆல் டைம் ஹையில் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு மேலே இங்கே நெட் ப்ராஃபிட் இருக்குது. அதனால் இதுவுமே ரொம்ப இம்பார்ட்டண்டாக பாசிட்டிவான விஷயம் தான். அண்ட் சேம் டைம் நம்ம இன்வெஸ்டர் செக்ஷன்லேயுமே எங்கேயுமே நல்லா கிளியராக நோட் பண்ணுங்கள். பப்ளிக் கிட்டே இங்கே வெறும் ஜஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபோர் பர்சன்ட் மட்டும்தான் ஸ்டேக்ஸ் இருக்குது. மீதி இருக்கிற ரிமைனிங் ஸ்டேக்ஸ் எல்லாமே ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே இங்கே ஸ்ட்ராங் பிளேயர் கிட்ட தான் பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் தான். அண்ட் அகெயின் வந்து திரும்பவும் நான் ரிமைண்ட் பண்ணுறேன், கம்பெனி கிட்ட டெட்டு இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. போரோவிங்கில் பார்த்தா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் இங்கே சிக்ஸ்டி ஃபோர் தௌசண்ட் க்ரோர்து இங்கே கம்பெனி கிட்ட டெட்டு இருக்குது. ஏன்னா அதே வந்து கம்பெனி கிட்ட ரிசர்வ் பாருங்கள், அதுவும் ரொம்ப கம்மியாக ஃபைவ் தௌசண்ட் ஒரு நியர் அபவுட் ஒரு சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர்து தான் இங்கே ரிசர்வ் இருக்குன்னு சொல்லலாம். அதனால் இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. நான் திரும்ப வந்து ரிமைண்ட் பண்ணுறேன். இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே நம்ம ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்குற மாதிரினா எவ்வளோ பர்சன்டேஜ் ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கலாம்னா அதையுமே இங்கே நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். நியர் அபவுட் எங்கேயுமே ஒரு அரௌண்ட் வந்து ஒரு செவன்ட்டி சாரி செவன்ட்டி சிக்ஸ் பர்சன்ட்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே நல்லா கிளியராகவே அதிகமாக இருக்குது. சாரி இது செவன்ட்டி செவன் பர்சன்ட் பார்க்கறதுக்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஆனால் இப்பயுமே நல்லா கிளியராக கவனிங்க, ஸ்டாக் ப்ரைஸுமே ஓரளவுக்கு நல்ல அண்டர் வேல்யூ சாரி ஓவர் வேல்யூவேஷனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இதையுமே பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இப்போ தான் ஸ்டாக்குமே நல்ல ஒரு பெட்டரான ஒரு ஃப்ரெஷ்ஷான பிரேக் அவுட் கிடச்சிருக்கு. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க, ஏன்னா ஓரளவுக்கு மேலே போய் தான் ட்ரேட் ஆகுது. அதனால் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ்லேருந்து பை பண்ணாலும் ஒரு நியர் அபவுட் வந்து எப்பயுமே ஒரு செவன்ட்டி டூ பர்சன்ட் பெட்டரான ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இங்கேயுமே ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் இந்த ப்ராஃபிட் ரிட்டர்னுமே எப்படி சொல்கிறது, ரொம்ப சீக்கிரமாலாம் வரும் இல்லை, ஏன்னா ரொம்ப அதிகமாக இருக்கிற பர்சன்டேஜ் ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். அதனால் ஒரு மிட் டைமில் ஒரு சிக்ஸ் மந்த்லேருந்து ஒரு ஒன் இயர்க்குள்ளே டைம் ஆகிறதுக்கான சான்சஸும் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இருந்தாலுமே ஒன் இயர்க்குள்ளேயுமே ஒரு செவன்ட்டி டூ பர்சன்ட் ப்ராஃபிட் ரிட்டர்னாலும் இதுவுமே ஒரு கம்மியான ப்ராஃபிட் ரிட்டர்ன்லாம் இல்லை, இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான அதுவும் ஸ்ட்ராங்கான ப்ராஃபிட் ரிட்டர்ன் தான். நான் இங்கே எல்லாத்தையுமே ஃபுல்லாக அனலைஸ் பண்ணி சொல்லிட்டேன்னு நீங்கள் இந்த ஸ்டாக்கெல்லாம் வாங்காதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா நீங்கள் டெஃபினட்டாகவே பை பண்ணலாம். அண்ட் பை பண்ணும் போதுமே இதையுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். ஒரு ஸ்டாக்ஸில் எப்பயுமே நம்ம போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட்க்கு மேலே அந்த ஸ்டாக்ஸில் இங்கே ட்ரேட் பண்ணக்கூடாது. அதை இம்பார்ட்டண்ட்டாக நோட் பண்ணிக்கிங்க. இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரதுக்கும் அதிகமாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டிடுங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த ரெண்டு பெஸ்ட்டான பிரேக் அவுட் ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.